இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
டீச்சர் வீட்டில் நடந்த திருவிளையாடல். 3 பேரை தூக்கிய தனிப்படை, கை விலங்குடன் வந்த A1 குற்றவாளி. கைதி பட பாணியில் அரங்கேறிய சம்பவம் திருப்பத்தூரில் அதிர்ச்சி. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடிக்கு அருகே அமைந்துள்ளது ஆலங்காயம் ஊராட்சி. இங்குள்ள பெத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் பத்மாவதி. இவர் அங்குள்ள அரசு பள்ளியில் ஆசிரியையாக வேலை செய்து வருகிறார். இவர் கடந்த 9ஆம் தேதி தனது உறவினர் வீட்டுக்கு சென்றிருக்கிறார். அன்றைய தினம் அவர்களுடைய வீட்டிலேயே தங்கிவிட்டு அடுத்த நாள் காலை பத்மாவதி தன்னுடைய வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது வீட்டின் முன்பக்கம் கதவு உடைக்கப்பட்டு திறக்கப்பட்டு இருந்தது. இதனால் சந்தேகமடைந்த பத்மாவதி உடனடியாக வீட்டுக்குள் சென்று பார்த்தபோது பீரோவில் வைக்கப்பட்டிருந்த துணிகள் எல்லாம் கலைக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையில் பீரோவில் இருந்த பொருட்களை சரிபார்த்தபோது அதிலிருந்த சுமார் 80 பவுன் மதிப்புள்ள தங்க நகைகளும் 4,73,000 ரூபாய் ரொக்க பணத்தையும் மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பத்மாவதி இதனை பார்த்து கத்தி கூச்சலிட்டுள்ளார். இதனிடையே அவருடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் பத்மாவதியின் வீட்டுக்குள் குவிந்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து ஆலங்காயம் காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். வாணியம்பாடி உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் விஜயகுமார் தலைமையில் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தங்க நகையை கொள்ளையடித்துச் சென்ற மர்ம நபர்களை வலைவீசி தேடினர். விசாரணையில் இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டது கோமெட்டேரி பகுதியைச் சேர்ந்த பாபு மற்றும் கூவல்குட்டை பகுதியைச் சேர்ந்த சகோதரர்கள் சக்திவேல் மற்றும் வல்லரசு ஆகிய 3 பேர்தான் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அவர்கள் மூவரையும் அதிரடியாக கைது செய்த போலீசார் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அப்போது அந்த 3 பேரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்கள் ஏற்கனவே பல்வேறு கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனிடையே நகைகளை பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இடத்தை அடையாளம் காண்பிப்பதற்காக குற்றவாளி பாபுவை காவல்துறையினர் அழைத்துச் சென்றனர். அப்போது அவர்கள் அனைவரும் பெத்தூர் பகுதிக்கு சென்று கொண்டிருந்த போது திடீரென காவலர்களை தள்ளிவிட்டு குற்றவாளி பாபு தனது கைவிலங்குடன் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த காவல்துறையினர் தப்பியோடிய குற்றவாளியை வலைவீசி தேடி வருகின்றனர். கொள்ளை வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளி கைவிலங்குடன் தப்பியோடிய சம்பவம் திருப்பத்தூரில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
யாருமே கையெடுக்கக்கூடாது.
பேக் சைடு போகிறப்ப லாக் பண்ணிக்கலாம்.
லாக் பண்ணிட்டு அப்படியே திரும்ப மேலே போய்.
அவ்வளோதான்.
சார், இது லாக் பண்ணிட்டு சார், இதை உடச்சிட்டு இங்க வந்து பதிவு ஒரே ஆள் தான் சார். ஒன்று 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 பத்து.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.